இரக்கத்தின் தேவனுக்கு ஏனோ இரக்கமில்லா கொடுமை. தேவனின் குமாரனுக்கு ஏனோ மரணம் வரை நிந்தை. தேவனின் குமாரனுக்கு ஏனோ மரணம் வரை நிந்தை. இரக்கத்தின் தேவனுக்கு ஏனோ இரக்கமில்லா கொடுமை.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரியதான கிருபையினாலே இந்த வருகிற பத்து பகுதியும் தென்னிந்திய திருச்சபை சிஎஸ்ஐ இன்ப இயேசு ஆலயம் திருவொற்றியூர் தாங்கல் சென்னை பத்தொம்போது திருச்சபையின் வாயிலாக காணிக்கையின் மூலமாய் ஜெபத்தின் மூலமாய் தாங்குவதற்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சபையின் ஆயர் அருள் திரு ஜெயக்குமார் அவர்களுக்கும், செயலர் பிளாரன்ஸ் சுனிதா அவர்களுக்கும், பொருளாளர் பிரபு அவர்களுக்கும், விசேஷமாய் விசுவாச குடும்பத்தின் பிள்ளைகள் ஒவ்வொருக்கும் நான் நன்றியோடு கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். விசுவாச குடும்பத்தின் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே தமது காயப்பட்ட கரத்தை தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிப்போம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, விசேஷமாய் தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயம் சிஎஸ்ஐ இன்ப இயேசு ஆலயத்தின் மூலமாய் தாங்கப்படுகிற இந்த சிலுவையின் தரிசன செய்திக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆயர் அருள் திரு ஜெயக்குமார் அவர்களுக்காக, செயலர் பொருளர் பிளாரன்ஸ் சுனிதா பிரபு, விசுவாச குடும்பங்கள் ஒவ்வொருவருக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த பத்து பகுதியும் தங்களுடைய ஜெபத்தாலும் காணிக்கையினாலும் திருச்சபையின் வழியாய் அவர்கள் தாங்குவதற்காய் நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். விசேஷமாய் நான் என் சிரம் தாழ்த்தி அருள் திரு ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் ஜெபத்தின் மூலமாய் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த லெந்து காலம் அல்லது தபசு காலம் அல்லது இலையுதிர் காலம், இந்த காலங்கள் நமது கிறிஸ்துவோடு கூட வைத்திருக்கிற தொடர்பு நிமித்தமாக தர்மம், தானம், ஜெபம், வேத வாசிப்பு இவைகளை இந்த நாளில் நாம் அதிகமாக கடவுளோடு கூட ஒரு தொடர்பை வைத்திருப்பதற்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. சிலுவை என்ற காரியத்தை குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இருபதாவது பகுதியை முடித்த நான் இந்த இருபத்தி ஓராவது பகுதியை பார்க்கும்படியாக ஆண்டவர் எனக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக மீண்டும் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். மத்தேயு இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே சிலுவையை குறித்து நாம் என்ன பார்க்கிறோம்? அவரை பரியாசம் பண்ணவும். நல்லா கவனிக்கணும். நமக்காக, நம்முடைய பாடுகளுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நாம் செய்த பலவிதமான தவறுகளுக்காக அவரை பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும். இரண்டு காரியங்கள் சிலுவையிலே இடம்பெறுகிறது. ஒன்று, அவரை பரியாசம் பண்ணவும், இரண்டாவது வாரினால் அடிக்கவும். இது நம்மை அடி வாங்க வேண்டிய நாம் நமக்காக அவர் சிலுவையிலே அவர் பரியாசக்காரராகவும் வாரினால் அடிக்கப்படுகிறவரும் சிலுவையில் அறையும் புறஜாதியாரிடத்தில் ஒப்பு கொடுப்பார்கள். புறஜாதி மக்கள் மத்தியிலே, அதாவது இயேசுவுக்கு அப்பாற்பட்ட புறஜாதிகள் மத்தியிலே அவரை ஒப்பு கொடுப்பார்கள். ஆகிலும் மூன்றாம் நாளில் அவர் உயிரோடு எழுந்திருப்பார். புறஜாதியாருடைய கைகளிலே ஒப்பு கொடுக்கப்பட்டாலும் வேத வாக்கியங்கள் நிறைவேறும்படியாக அவர் மூன்றாம் நாளில் உயிர் தெழுவார் என்ற ஒரு பெரிய நம்பிக்கைக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். அந்த சிலுவையின் காட்சி ஒவ்வொரு நாளும் நம் கண்முன் வந்து நிற்பதற்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்தாவியானவரே கடவுள், கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் கூட சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமேன்.